لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் நாற்பத்தி ஆறு. நமக்கு இந்த உலகத்தில் எப்போதும் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மன உறுதி, செல்வ வளம், எப்போதுமே நமக்கு சந்தோஷமான குடும்பம், நண்பர்கள், இப்படி நம்முடைய வாழ்வில் இருந்து கொண்டே இருந்தால் அதை ஒருவர் தருகிறேன் என்று சொன்னால் எவ்வளவு வேகமாக அவரை நோக்கி ஓடுவோம். அதே போலதான் உயிரூட்டும் விஷயத்தின் பக்கம் உங்களை இரண்டு பேர் அழைக்கின்றார்கள். நம்முடைய செயல்பாடுகளுக்கு உயிரூட்டக்கூடிய ஒரு விஷயம், அதை நோக்கி அந்த ரெண்டு பேரும் அழைக்கும் போது நாம அதுக்கு பதிலளிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற அற்புதமான செய்தி. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அபூ சயீத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவர் பள்ளிவாசலிலே தொழுது கொண்டிருக்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைக்கிறார்கள். அவர் தொழுது கொண்டிருந்ததினால் போகவில்லை. தொழுது முடித்த பிறகு போய் நபியை சந்திக்கிறார். நபியை சந்தித்தவுடன் நபி சொல்கிறார்கள், யா ஐயுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வலிர்ரசூலி இதா தஆக்கும் யுஹ்யீக்கும். உயிரூட்டக்கூடிய விஷயத்தின் பக்கம் உங்களை தூதரும் அதே போன்று அல்லாஹும் அழைத்தால் நீங்கள் மறுமொழி கொடுத்து விடுங்கள் என்று ஒரு வசனம் அல் குர்ஆனில் இருக்கிறதே, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், நான் இந்த பள்ளிவாசலில் இருந்து வெளியே செல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு செய்தியை கற்றுத்தருவேன் என்று கூறினார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சிறிது நேரம் பள்ளிவாசலிலே அமர்ந்திருந்தார்கள். எழுந்திருத்து செல்லக்கூடிய ஒரு நேரம் அபூ சயீத் அவர்கள் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறார், ஏதோ ஒரு செய்தியை கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொன்னீர்களே, அது என்ன செய்தி என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை அபூ சயீத் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஏழு வசனங்களை உள்ளடக்கிய ஒரு அத்தியாயம் அது. இதை கற்றுக் கொடுத்து விட்டு அல்லாஹுடைய தூதர் சென்று விட்டார்கள். இந்த நபிமொழியிலே என்ன அப்படி உயிரூட்டக்கூடிய விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், முஜாஹித் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, அல் குர்ஆன் தான் நமக்கு உயிரூட்டக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கின்றோம். அப்ப ஒரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு உயிரூட்டக்கூடிய காரியம் என்று சொன்னால் அது குர்ஆன் தான். அதன் பக்கம் அல்லாஹும் தூதரும் நம்மை அழைக்கிறார்கள் என்றால் உடனே பதிலளிக்க வேண்டும். அந்த வசனத்தினுடைய தொடர் பேசுகிறது, வஅலமு அன்னல்லாஹ யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி வ அன்னஹு இலைஹி துஹ்ஷரூன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வசனம். ஒரு மனிதனுக்கும் அவனுடைய உள்ளத்திற்கும் மத்தியில், இது மனிதன் அவனுடைய உள்ளம் ரெண்டும் இங்க வெளியே வெளியே இருக்குதா? ஒரே இடத்தில் இருக்குது. இதுக்கும் மத்தியில அல்லாஹ் குறுக்கிடுகின்றான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இலைஹி நீங்கள் அவன் பக்கம்தான் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். யோசித்து பாருங்கள், ஒரு மனிதனுக்கும் அவனுடைய உள்ளத்திற்கும் மத்தியில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அது எப்படி அல்லாஹ் குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், அவனுடைய நன்மை தீமைகளை முடிவு செய்வதில் அவன் குஃப்ருக்கு போகணுமா, இறை நிராகரிப்புக்கு போகணுமா, அல்லது இறை நம்பிக்கைக்கு போகணுமா என்பதை அல்லாஹுதான் முடிவு செய்கின்றான். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கின்றார்கள், அந்த அளவிற்கு அவனுடைய உள்ளத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? அனஸ் இப்னு மாலிக் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக்க, உள்ளங்களை புரட்டக்கூடிய இறைவா, எங்களுடைய உள்ளங்களை, சப்பித் கல்வி, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தின் மீதே நிலைப்படுத்துவாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்தார்கள். பிரார்த்தனை செய்தார்கள். அனஸ் அவங்க கேட்கிறாங்க, நாங்க கேட்டோம் அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹுடைய தூதரே, நாங்கள் நீங்கள் கொண்டு வந்த வேதத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம், அப்படி இருக்க எங்களை பற்றி நீங்கள் பயப்படுகிறீர்களா என்று நாங்கள் கேட்டோம். அல்லாஹுடைய தூதர் ஆம் என்றார்கள், சப்தமே இல்லாமல். எப்படி இருக்கும் அந்த தோழர்களுக்கு, எப்படி இருக்கும்? அல்லாஹுடைய தூதர் ஆம் என்றார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பேசும் பொழுது, உள்ளங்கள் அனைத்தும் உயர்ந்தோன் அல்லாஹுவின் விரல்களில் இரு விரல்களுக்கிடையில் உள்ளன, அவற்றை அவன் விரும்பியவாறு புரட்டுகின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இப்படி ஒரு அற்புதமான வசனம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்களில் சில வசனங்கள் நம்மை அப்படியே புல்லரிக்க வைத்துவிடும். அப்படியான ஒரு வசனம் இந்த வசனம். மனிதனுக்கும் உள்ளத்துக்கும் மத்தியிலிருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த உள்ளத்தை இயக்குகிறான் என்று சொன்னால் எப்பனாலும் வழிதவறி போகலாம். வரலாற்றிலே பார்க்கிறோமா, எவ்வளவு பெரிய மாமேதைகள் எல்லாம் வழிதவறி போய்விட்டார்கள். மாமேதைகளுக்கெல்லாம் மாமேதை இப்லீஸே வழிதவறி போய்விட்டான். பார்க்கிறோமே, இப்லீஸ் அவ்வளவு பெரிய அறிஞன், எல்லாம் தெரியும், தெரியும் என்கின்ற ஆணவம் அவன் வழிதவறி போவதற்கு காரணமாகிவிட்டது. அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உள்ளங்களுக்கு மத்தியிலிருந்து அதை புரட்டுகின்றான். இதை நான் இதை நாம ஹதீசுகள்ல பாக்குறோம், குர்ஆன்ல பாக்குறோம். அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனினுடைய சூரத்துல் அன்ஃபால் என்கின்ற அத்தியாயத்தின் இருபத்தி நான்காவது வசனமாக இதை பதிவு செய்கின்றான். மூமின்களை அழைத்து இந்த உபதேசத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். அது நமக்கான உபதேசம் என்பதை நினைவில் வைத்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த வசனங்களை எடுத்து படித்து இந்த செய்திகளோடு நினைவு கூற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.